இன்னைக்கு நான் கோவப்பட்டேன், முட்டாள் ஆயிட்டேன். என்னன்னு சொல்லிட்டு எங்க அம்மா சொல்லுவாங்க, கேளுங்க.
டே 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 இங்கே வா. கோவப்பட்டது நீ, முட்டாளானது நீ, அப்போ நீ தானே இங்கே ஹீரோ. ஒன்றும் இல்லைங்க, ஸ்ரீ கடைக்கு போயிட்டு ஒரு பொருள் வாங்கிட்டு வர சொன்னால் காசை கொண்டு போய் கடையில் கொடுத்து பொருளை வாங்கிட்டான். அவங்க மிச்ச காசை கொடுக்காம ஒன்று சாக்லேட் வாங்கு, இல்லைன்னா ஷாம்பு வாங்குன்னு சொல்லியிருக்காங்க. சாக்லேட்டை பிடிச்சதுன்னா சாக்லேட் வாங்கியிருக்க போகிறான். ஷாம்பு தேவையில்லை, அதனால் அதுவும் அவனுக்கு வேண்டாம் அப்படின்ட்டான். அப்போ அவனோட பைசா அதை வந்து அவங்க பேலன்ஸ் கொடுத்துருக்கலாம். இல்லை அடுத்த தடவை வரையில் மறந்துடாமல் இந்த காசை நீ வாங்கிக்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இல்லை இந்த பையனோட அம்மா கிட்ட சொல்லியிருக்கலாம். இதில் ஏதாவது ஒன்று செஞ்சுருக்கலாம். இந்த பையன்கிட்ட இதுதான் இருக்குது, இது ரெண்டில் நீ ஏதாவது ஒன்று வாங்கிக்கன்னு ஆப்ஷன் கொடுத்தா அவனுக்கு கோவம் வந்துருச்சு. இதை வந்து நீ கண்டிப்பாக வீடியோ போட்டே ஆகணும் அப்படின்னு என்னைய போட வச்சுட்டான். அதனால தான் இப்போ இந்த வீடியோ
அதான் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இனிமேல் எந்த கடைக்கு போனாலும் ஒரு 10 ரூபாய் சாக்லேட் எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கிட்டு, நாங்கள் 10 சென்டர் ஃப்ரெஷ் எனக்கு இந்த பொருள் கொடுங்கன்னு வாங்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ அவங்க மட்டும் கொடுக்குறாங்க, காசுக்கு பதிலாக சாக்லேட் எடுத்து கொடுக்குறாங்க.
இது அல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் பேசணும் இந்த வீடியோவில். ஏன்னா நிறைய பேர் இதை தான் பண்ணுறீங்க.
இப்போ நீங்கள் போகலாம், நான் கூப்பிடையில திருப்பி வாங்க. ஆக்சுவலாக இந்த காலகட்டத்தில் ஒரு குழந்தைய பெக்கிறது ரொம்ப கஷ்டம். அதை விட கஷ்டம் என்ன தெரியுமா? அந்த குழந்தைங்களை வளர்க்குறது. இப்படியாப்பட்ட கஷ்டம் நிறைஞ்ச இந்த சூழலில் அந்த குழந்தைங்கள்ட்ட இதை செய்யாத, அதை செய்யாத, இப்படி செய்ய, அப்படி செய்ய, சாக்லேட் சாப்பிடாத, கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்காத, இது மாதிரியான செய்யாத செய்யாத செய்யாதங்கிற வார்த்தைகளை மட்டுமே நாங்கள் பேரண்ட்ஸை சொல்லி வளர்த்துக்கிட்டு வரோம். எடுத்து சொல்லி புரிய வச்சு அதை மறக்க வச்சு அவங்கள திசை திருப்புறத்துக்குள்ளேயும் நாங்கள் படாத பாடுபட வேண்டியதாக இருக்குது. பத்தாவதுக்கு இப்போ பிறக்கிற குழந்தைங்களுக்கு பேர் ஆல்ஃபா கிட்ஸான். இவ்வளோ சிக்கல்களை சந்தித்து நாங்கள் அந்த குழந்தைங்களை பெற்று வளர்த்து அதுங்களை ஆளாக்கி ஒரு பொறுப்புக்கு கொண்டு வரணுமே நாங்கள் பயந்து பயந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணுனா உங்களுக்கு வியாபாரம் ஆகணுங்கிறதுக்காக இந்த பிள்ளைங்களை மறுபடியும் டைவெர்ட் பண்ணுறீங்க. நீங்கள் கொடுக்குற இந்த சாக்லேட்னாலையும் நீங்கள் கொடுக்குற இந்த ஆப்ஷன்னாலையும் இந்த குழந்தைங்க மனசில் ஒரு சில விஷயங்கள் பதியும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸ்ரீ இப்போ வாடா. அதாவது ஸ்ரீயோட கோபம் நியாயமானது. அந்த கோபத்தில் அவனோட முடிவு தான் சரியானது இல்லை அப்படின்னு நான் சொல்கிறேன்.
கோவப்பட்டதுனால அவங்க என்ன சொன்னாங்க, 2 ஆப்ஷன் கொடுத்து ஒரு பொருளை வாங்கிக்க, இதுதான் என்கிட்ட வந்து அந்த சில்லறை பைசா 1 ரூபாய் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நீ வந்து நான் அடுத்த தடவை வாங்கிக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கலாம். அல்லது அதுக்கு பதிலாக நீ வந்து பொருள் வாங்கும்போதே சேர்த்து கொடுங்கண்ணேன்னு சொல்லி அந்த பொருளை வாங்கியிருக்கலாம். இது மாதிரி நீ செஞ்சுருக்கலாம். நீ அதெல்லாம் செய்யாமல் கோவப்பட்டு வீட்டுக்கு வந்துட்டு மறுபடியும் கடைக்கு போய் அவங்க என்ன தரேன்னு சொன்னாங்களோ அந்த பொருளை வாங்கிட்டு வந்துட்டான். அப்போ இந்த இடத்துல ஸ்ரீ நீ என்னவா இருந்தேன்னா கோபத்தினால உன்னோட குணத்தை இழந்து, புத்திசாலித்தனத்தை இழந்து, யோசிக்கிற திறமையை இழந்து, அதனால் இது அத்தனையும் நீ இழந்துட்ட. அதனால முட்டாளாயிட்ட. அதனால் கோவப்பட்டா நீ முட்டாள்.
சரிம்மா.
ஓகே, இனிமேலுக்கு புத்திசாலித்தனமாக இருக்கணும்னா கோவப்படாத.
ம்.
என்னங்க நான் சொல்கிறது கரெக்டு தானே? இனிமேலுக்காவது குழந்தைங்க கையில் பேலன்ஸாக சில்லறையை வைக்கிறதுக்கு பதிலாக சாக்லேட்டை வைக்கிற கடைக்காரங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள்.